எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல் ஒரு சுவையான பரபரப்பான ஒரு செய்தியோடு உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. உண்மையிலே சொன்ன போல் இந்த காணொலியிலே வந்து ஒரு சின்ன செய்தியைத்தான் சொல்ல வந்திருக்கிறோம். அது ஒரு விதத்திலே பார்த்தால் ஒரு பெரிய ஒரு பிரேக்கிங் நியூஸ் என்று கூட சொல்லலாம். தமிழகத்திலே தேர்தல் அந்த தேர்தல் களத்தை புரட்டி போடுகின்ற அளவுக்கு ஒரு செய்தி என்று சொன்னால் அது மிகையாகாது. அரசியலில் வந்து ஒரு நாள் கூட மிக நீண்டமான ஒரு சமயம். Even one day is a long time in politics, one week is a very long time in politics என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட நகர்வுகள் தமிழக அரசியல் களத்திலும் தேசிய அரசியல் களத்திலும் நகர ஆரம்பித்திருக்கின்றன என்பதுதான் அந்த நாம் சொல்ல வரும் செய்தியுடைய சாராம்சம். நடிகர் விஜயுடைய கரூர் பயணம் பெரும் சோகத்திலே முடிந்திருக்கிறது. பெரிய சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. அப்பாவி உயிர்கள், அப்பாவி 42 உயிர்கள், பிஞ்சு குழந்தைகள், கர்ப்பவதிகள் உட்பட இறந்திருக்கிறார்கள். அது முடிந்த பிறகு அந்த கரூரிலோ அல்லது நாமக்கல்லிலோ அல்லது திருச்சியிலோ தங்கியிருக்காமல் நடிகர் விஜய் சென்னைக்கு புறப்பட்டு வந்தது பெரிய ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அதற்கு பிறகு 3 நாட்கள் விஜய் தன்னுடைய வீட்டிலேயே தன்னை பூட்டி கொண்டு இருந்துவிட்டு அதற்கு பிறகு நேற்று முன்தினம் மாலை ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கிறார். அந்த காணொலியிலே அவர் வந்து பல விஷயங்களை சொல்லியிருந்தாலுமே கூட ஒன்று, அவர் வந்து வருத்தம் தெரிவிக்கவில்லை. அதாவது இந்த நடந்த சம்பவங்களுக்கு ஒரு தார்மீக பொறுப்பு விஜய் என்னுடையது, என்னுடைய கட்சியுடையது என்ற ஒரு வார்த்தை எங்குமே வரவில்லை என்பது மட்டுமல்லாமல், இன்னொரு மிக மிக முக்கியமான விஷயமாக முதலமைச்சர் m.k. Stalin அவர்களையே மிக மிக நேரடியாக என் வீட்டுக்கு வாங்க, என் ஆஃபீஸுக்கு வாங்க என்று சொன்னது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் விஜயுடைய கட்சி, இந்த இரண்டு கட்சிகளும் ஒருவருக்கு ஒருவர் பெரிய அளவிலே மோதிக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த மோதல் அரசியல் கருத்துக்களில் நடந்து கொண்டிருக்கிறது. சோசியல் மீடியாலையும் பெரிய அளவிலே கருத்துக்கள் நடந்திருக்கின்றன. தமிழக அரசை பொறுத்தவரை IAS அதிகாரிகள், மூத்த அதிகாரிகளை வைத்து அவர்கள் நடந்த சம்பவத்திற்கு விஜய்தான் பொறுப்பு என்பதை போல் நிறுவியிருக்கிறார்கள். இதற்கு CBI விசாரணை வேண்டும் என்று aadhav arjuna சொல்லியிருக்கிறார். ஆனால் அதே வேளையில் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் வந்து CBI விசாரணை தேவை என்று சொல்லியிருக்கிறார். ஆக இந்த விஷயத்தில் வந்து விஜயுடைய கட்சியிலேயே கூட பெரிய ஒரு குழப்பம் நிலவி வருகிறது. பலர் வந்து தலைமறைவாகிவிட்டார்கள். கரூர் மாவட்டத்தில் இரண்டு பேர் அந்த கட்சியினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதை தவிர பலர் தலைமறைவாகிவிட்டார்கள் என்றும் தகவல்கள் வருகின்றன. இது ஒரு புறம் இருக்க, இதை அடிப்படையாக வைத்து அரசியல் நகர்வுகள் ஆரம்பித்திருக்கின்றன என்பதுதான் ஒரு சுவாரஸ்யமான ஒரு செய்தி. இப்படி ஒரு சோகத்திலும் அரசியலா அப்படின்னு கேட்டதற்கான விடை, தேர்தலுக்கு இன்னும் 5 மாதங்கள் 6 மாதங்கள் தான் இருக்கிறது. ஆக நேரத்தை விரயமாக்காமல் அரசியல் கட்சிகள் தன்னுடைய நகர்வுகளை தொடங்கி இருக்கின்றன அப்படின்னு தான் யதார்த்தம். விஜய் கரூரில் அந்த சம்பவத்தை முடிந்து திருச்சி வந்து கொண்டிருந்த பொழுது அவருக்கு 2 ஃபோன் கால்கள் வந்ததாக சொல்லப்படுகிறது. ஒன்று, உள்துறை அமைச்சர் பாஜக மூத்த தலைவர் அமித்ஷா அவரை தொடர்பு கொண்டும் அந்த காலை வந்து விஜய் எடுக்கலை அப்படிங்கிற ஒரு பெரிய அளவில் செய்தி போய் கொண்டு இருக்கிறது. இந்த செய்தி வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியவில்லை. பாஜக தரப்பிலிருந்து இந்த செய்தியை யாரும் மறுக்கவும் இல்லை, இல்லை இந்த செய்தி உண்மை என்று சொல்லவும் இல்லை. ஆனால் இன்னொன்று வந்து கொலம்பியா நாட்டிலே, அயல் நாட்டிலே பயணம் செய்து கொண்டிருந்த நடிகர் காங்கிரஸ் தலைவர் rahul gandhi வந்து விஜயோட தொடர்பு கொண்டு பேசினார் என்ற விஷயம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த உறுதிப்பட்டது, அதாவது அதற்கான அதை பற்றி மூத்த காங்கிரஸ் தலைவர் திருநாவுக்கரசிடம் பத்திரிகையாளர்கள் கேட்ட பொழுது விஜய் அந்த சம்பவத்திற்கு பிறகு அது விஜயோட வந்து விசாரிப்பதற்காகத்தான் rahul gandhi ஃபோன் பண்ணி பேசினார். அதுக்கு முன்னாடியே வந்து தமிழக முதலமைச்சர் அரசு என்ன நடவடிக்கைகளை எடுப்பது என்பதை தெரிந்து கொண்ட தமிழக முதலமைச்சரையும் தொடர்பு கொண்டு பேசினார். ஆக இதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை என்று சொன்னாலுமே கூட உறுதியாக ஒரு பெரிய ஒரு அரசியல் மாற்றத்திற்கான வித்து அந்த ராகுல் காந்தியுடைய காலில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே நாமும் பலரும் அறிந்த விஷயம், நடிகர் விஜய்க்கும் ராகுல் காந்திக்கும் ஓரளவுக்கு நட்பு இருக்கிறது என்று பலரும் சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே அநேகமாக காங்கிரஸ் கட்சி விஜயோடு கூட்டணி வைப்பதற்கு பிள்ளையார் சுழி போட்டிருப்பதாகவும் தகவல்கள் வருகின்றன. இது மிக மிக முக்கியமான ஒரு செய்தி, பிரேக்கிங் நியூஸ் என்று சொல்லலாம். கிட்டத்தட்ட சொன்னால் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு செய்தியாக மாறக்கூடும். இது வந்து எந்த அளவுக்கு உண்மை என்பது வரும் நாள்களிலே தெரியும். ஆனால் நாம் தொடர்பு கொண்ட பல கேரள காங்கிரஸ் உடைய தலைவர்கள், அதே போல் ஆஃப் the record பேசிய பல பத்திரிகையாளர்கள் இந்த செய்தி கிட்டத்தட்ட உறுதியாக வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக தமிழக வெற்றி கழகம் காங்கிரஸ் கூட்டணி நடக்கவே நடக்காது. முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் ராகுல் காந்திக்கு இடையே அதீத நட்பு இருக்கிறது, அண்ணன் தம்பி அளவுக்கு நட்பு இருக்கிறது என்று நாம் பலமுறை நாமே பேசியிருக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி பொலிட்டிக்கல் கம்பல்ஷன்ஸ், அதாவது தங்களுடைய கட்சியுடைய எதிர்காலம், தேசிய அளவில் தங்களுடைய கட்சியுடைய நிலை, அது மட்டுமல்ல இங்கே வந்து கட்சியை வளர்க்க வேண்டும் என்ற ஒரு முடிவை எடுத்து ஒருவேளை காங்கிரஸ் கட்சி இந்த நகர்வை எடுக்கிறது என்று சொன்னால் உறுதியாக அது வந்து திமுக கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏற்கனவே வந்து திமுக கூட்டணிக்கு வந்து பெரிய அளவிலே மக்கள் எதிர்ப்பு, ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இன்றைக்கு வந்து திமுக கூட்டணியின் அடிப்படையிலே தான் வெற்றி பெறும் என்பது எல்லோரும் சொல்லக்கூடிய விஷயம். அதாவது இந்த கரூர் சம்பவத்திற்கு முன்பு வரை தேர்தல் நடந்திருந்தால் உறுதியாக திமுக கூட்டணி மீண்டும் வெல்ல வாய்ப்பு இருக்கிறது, அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லை, விஜயுடைய கட்சி ஓரளவுக்கு பல இடங்களிலே வெல்லும் அப்படின்னு சொன்னவர்கள் பலருமே கூட இன்றைக்கு இந்த சம்பவத்திற்கு பிறகு தேர்தல் நடந்தால் என்ன ஆகும் என்று சொல்ல முடியாது. கூட்டணி இருந்தால் கூட திமுக வெற்றி பெறுமா பெறாதா என்பது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி. அதிமுக பாஜக கூட்டணி இந்த சம்பவத்தை அரசியல் மயமாக்கி நன்றாக பயன்படுத்துவார்கள். அது மட்டுமல்ல, விஜய்க்கு ஆதரவு வந்து கொஞ்சம் கூட குறையவில்லை, அந்த கட்டுக்கோப்போடு இருக்கிறது. தங்கள் குடும்பத்திலே உறுப்பினர்களை இழந்தவர்கள் கூட விஜயை குற்றம் சாட்டாமல் கரூரிலே வந்து அரசை குற்றம் சாட்டுகிறார்கள், அமைச்சர் செந்தில் பாலாஜியை குற்றம் சாட்டுகிறார்கள். அந்த அளவுக்கு வந்து விஜய்க்கு ஒரு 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 ஆதரவு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இந்த விஷயம் வந்து எந்த அளவுக்கு உண்மைங்கிறதை தேர்தல் காட்டி கொடுக்கும் என்று சொன்னாலும், ஒருவேளை இந்த நாம் கேள்விப்பட்ட தகவல், அதாவது காங்கிரசும் விஜயும் கைகோர்ப்பார்கள் என்று என்ற ஒரு விஷயம் உண்மையாக மாறும் பட்சத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு பல்முனை போட்டி 2026 சட்டமன்ற தேர்தலில் நடக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. திமுகவுடைய கூட்டணி கட்சிகள், காங்கிரஸ் தவிர உள்ள மற்ற கட்சிகள் அநேகமாக திமுகவோடு தான் இருக்கும்.
தமிழக வெற்றி கழகம், காங்கிரஸ் கட்சி அவர்கள் இருவரும் ஒரு கூட்டணி இருப்பார்கள். இன்னொருவரும் அதிமுக, பாஜக. நேற்றைக்கு மாலை வரும் செய்தியின்படி ஒரு குறிப்பிட்ட செய்தியின்படி பாமக தந்தையும் மகனும் சமரசம் செய்து கொண்டு அநேகமாக அவர்கள் வந்து தேசிய ஜனநாயக முன்னணிக்கு வந்து சேருவார்கள் என்று தகவல்கள் தெரிகின்றன. இது இந்த மும்முனை போட்டிகள் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய சக்தியாக ஒரு 8% வாக்கு பெற்ற ஒரு சக்தியாக இருந்து வருகிறது. அந்த கட்சியுமே தங்களால் முடிந்தவரை இந்த தேர்தலில் என்ன செய்ய வேண்டும் என்று பார்ப்பார்கள். 2021 சட்டமன்ற தேர்தலில் வந்து 60 தொகுதிகளில் வெற்றிக்கும் தோல்விக்குமான இடைவெளியோடு அதிக வாக்குகள் நாம் தமிழர் கட்சி பெற்றது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. விஜய்க்கு களத்திலே அவ்வளவு பெரிய ஆதரவு இருக்கிறது என்று பலரும் அடித்து சொல்லுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் விஜயுடைய அந்த பேசும் தொனி, முதலமைச்சரை சவால் விடும் தொனியிலே பேசுவதற்கெல்லாம் மிக மிக முக்கியமான காரணம் தான் முதல்வராக போகிறோம் என்று உறுதியாக விஜய் நம்புகிறார், அவரை நம்ப வைத்திருக்கிறார்கள் என்றும் தகவல்கள் சொல்கின்றன. அந்த நம்பிக்கையிலே விஜய்க்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்கிறது என்று நினைத்துத்தான் ஒருவேளை காங்கிரஸ் கட்சி இவ்வளவு பெரிய ஒரு ரிஸ்கை எடுத்து அவரோடு போகிறார்களோ என்று நாம் சிந்திக்க வேண்டும். அதற்கு அப்படி ஒரு வாய்ப்பு. ஆனால் அதைவிட மிக மிக முக்கியமாக இப்படி ஒரு முடிவை காங்கிரஸ் எடுக்குமானால் 2029 நாடாளுமன்ற தேர்தலிலே வந்து திமுக கூட்டணியிலே காங்கிரஸ் இல்லை என்று சொன்னால் அப்பொழுது காங்கிரஸுக்கு இங்கே இருந்து எத்தனை தொகுதிகள் கிடைக்கும்? ஏன்னா காங்கிரஸ் வந்து திமுக ஆதரவோடு தான் பாராளுமன்றத்திற்கு ஒரு 10-15 பேரை அனுப்புகிறார்கள் ஒவ்வொரு முறை என்பது ரொம்ப முக்கியம். தேசிய அளவில் மொத்தமே 99 தொகுதிகள் தான் காங்கிரஸால் வெல்ல முடிந்தது போன முறை. அதில் திமுகவுடைய ஆதரவை விலக்கிவிட்டால் காங்கிரஸுடைய நம்பர்ஸ் இன்னும் மோசமாக இருக்கும். 2029 பெரிய அளவிலே மோடி எதிர்ப்பு அலை வருமா வராதான் தெரியவில்லை. ஒருவேளை மோடி ஆதரவலை 2029 இருக்கிற பட்சத்திலே தமிழகத்தை விடுத்தால் காங்கிரஸுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. அப்படி ஒரு பொலிட்டிக்கல் ரிஸ்கை காங்கிரஸ் கட்சி எடுக்குமா? திமுகவை பகைத்து கொண்டு 2026 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தேவையில்லை. ஏன்னா இன்றைக்கி சட்டமன்ற தேர்தல் முடிந்து விட்டால் அடுத்தது நாடாளுமன்ற தேர்தல்லாம். தேசிய கட்சிகளை பொறுத்தவரை அவர்களுக்கு நாடாளுமன்ற தேர்தல் தான் மிக முக்கியம், சட்டமன்ற தேர்தல் ரொம்ப முக்கியம் கிடையாது. அப்படி இருக்கும் சூழ்நிலையிலே இப்படி நாம் கேள்விப்படுவது உண்மையாக இருக்கும் பட்சத்திலே மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் ரிஸ்க், ஒரு பொலிட்டிக்கல் கேம்பிள், ஒரு அரசியல் சூதாட்டத்திலே வந்து காங்கிரஸ் கட்சி ஈடுபடுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, அப்படி நடந்தால் இங்குள்ள பல திமுகவுக்கு நெருக்கமான காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் என்ன செய்வார்கள் என்ற ஒரு கேள்வி எழுகிறது. குறிப்பாக அந்த மாநிலத்தினுடைய கட்சித் தலைவர் செல்வ பெருந்தகை மிக மிக தீவிரமான திமுக விசுவாசி என்பது எல்லோரும் அறிந்ததே. ஒவ்வொரு மாவட்டத்திலுமே கூட காங்கிரஸ் கட்சியிலே வந்து திமுக ஆதரவு, திமுக எதிர்ப்பு என்று பல மட்டத்திலும் தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் என்ன செய்வார்கள், எப்படி போவார்கள் என்பதெல்லாம் பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஆக அரசியல் என்பது இப்படிப்பட்ட விளையாட்டுகள் தான். மக்கள் சோகத்தில் இருந்தாலும் குடும்பங்களை இழந்து வாடினாலுமே கூட அரசியல் கட்சிகள் அவருடைய நகர்வுகளை எப்பொழுதும் செய்து கொண்டேதான் இருக்கும். இதுதான் ஜனநாயக அரசியல், இதுதான் தேர்தல் அரசியல் என்பதை சொல்லிக்கொண்டு உணர்த்துக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். மிக்க நன்றி. உறுதியாக இந்த காணொலி பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி.